முல்லைத்தீவில் தமிழர்களுடைய பூர்வீக நிலங்களை அபகரித்து சிங்கள மக்கள் குடியமர்த்தப்படுகிறார்கள் என முன்னாள் வடமாகாண சபை உறுப்பினர் துரைராசா ரவிகரன் தெரிவித்தார். புதுக்குடியிருப்பில் கடந்த ஏப்ரல் இருபத்தைந்தாம் திகதி இடம்பெற்ற நிகழ்வொன்றின் பின்னர் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கையிலேயே இவ்வாறு தெரிவித்தார். முல்லைத்தீவில் தமிழர்களுடைய பூர்வீக நிலங்களை ஆட்சியாளர்கள் அபகரித்துக் கொண்டிருக்கின்றார்கள். அதாவது முல்லைத்தீவு மாவட்டத்தின் நிலப்பரப்பில் கூடுதலான நிலப்பரப்பினை ஒவ்வொரு திணைக்களங்களின் ஊடாகவும் அபகரித்து அவற்றில் சிங்கள மக்களுக்கு வழங்கிக் கொண்டிருக்கும் நிலையே காணப்படுகின்றது. முல்லைத்தீவு மாவட்டத்தில் மொத்த நிலப்பரப்பில் கிட்டத்தட்ட ஐந்து லட்சத்து தொண்ணூறாயிரம் ஏக்கரில் எழுபத்தி நான்கு புள்ளி இருபத்தி நான்கு வீதமான காணிகள் வன இலாகாவினுடைய பொறுப்பில் இருக்கின்றது. விடுதலை புலிகளின் காலத்தில் இந்த பகுதிகளுக்கெல்லாம் வர பயந்து கொண்டிருந்த நிலையில் இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டிற்கு முன்னர் அடர்ந்த காடுகள் என்று கூறக்கூடிய அளவில் முப்பத்தாறு புள்ளி எழுபத்தி இரண்டு வீதமான காணிகளும், அதாவது இரண்டு லட்சத்து இருபத்தி இரண்டாயிரத்து ஆறு ஏக்கர் காணிகள் தான் அவர்களுடைய கட்டுப்பாட்டில் இருந்தது. மக்களுடைய பாவனையில் இருந்த காணிகள் இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு விடுதலை புலிகள் மௌனிக்கப்பட்டதன் பின்பு ஒவ்வொரு திணைக்களங்களாக ஆட்சியாளர்கள் மக்களுடைய பெரும்பாலான விவசாய காணிகளை அபகரித்து வைத்துள்ளார்கள். அபகரிக்கப்பட்ட காணிகளில் சில இடங்களில் சிங்கள குடியேற்றங்கள், அதாவது வெளியோயா என்று சொல்லக்கூடிய இருபத்தெட்டாயிரத்து ஐநூறு ஏக்கர் நிலப்பரப்பில் ஒரு சிங்கள குடியேற்றத்தை ஏற்றி தனியொரு சிங்கள பிரதேச செயலக பிரிவாக உருவாக்கி இன்று எங்களுக்கு சவால் விடும் அளவிற்கு மக்கள் தொகையை மேலும் மேலும் வளர்த்தெடுக்கும் விதமாக அவர்களுடைய செயற்பாடுகள் காணப்படுகின்றன. இது தவிர இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டிற்கு பின் யுத்தம் மௌனிக்கப்பட்ட பின்பு ஒரு லட்சத்து அறுபத்தி ஏழாயிரத்து நானூற்று எண்பத்து நான்கு ஏக்கர் முப்பது புள்ளி முப்பத்தேழு வீதமான முல்லைத்தீவின் காணிகளை அபகரித்து வன இலாகா மட்டும் வைத்திருக்கின்றது. இது தவிர இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு காலப்பகுதியில் நாற்பத்தி இரண்டாயிரத்து அறுநூற்று முப்பத்தொரு ஏக்கர் காணி, அதாவது ஏழு புள்ளி பதினைந்து வீதமான காணிகள் அபகரித்து வைத்திருக்கின்றார்கள். கிட்டத்தட்ட இரண்டு லட்சத்து பத்தாயிரம் ஏக்கர் காணிகள் யுத்தம் மௌனிக்கப்பட்ட பின்பு வன இலாகாவினால் மட்டும் அபகரிக்கப்பட்டு எல்லைக்கல்லினை நாட்டி தமிழ் மக்களுடைய பூர்வீக காணிகளை அபகரித்து வைத்திருக்கின்றார்கள். முல்லைத்தீவு மாவட்டத்தில் விவசாய நடவடிக்கைகள் குறைவடைந்திருப்பதற்கு முழுமுதல் காரணம் வனஜீவராசிகள், வன இலாகா, தொல்லியல் திணைக்களங்கள், அதனை விட மகாவலி எல்வலயம் இவ்வாறாக மக்களுடைய காணிகளை அபகரித்து வைத்திருக்கின்றார்கள்.
முல்லைத்தீவு மாவட்டத்தினுடைய ஒருங்கிணைப்பு குழு தலைவர் காதர் மஸ்தானின் அறிக்கை ஒன்றில் ஏற்கனவே உள்ள இரண்டு ஜனாதிபதி அவர்களும் பிழைதான் விட்டிருக்கின்றார்கள் என்ற கருத்தையும் ஏற்றுக்கொண்டு, அதாவது இந்த காணிகள் பறிக்கப்பட்டதில் பிழை நடந்திருக்கின்றது என்ற கருத்தை கூறிக்கொண்டு ரணில் விக்ரமசிங்க அவர்களூடாக காணிகளை விடுவிப்பதற்குரிய நடவடிக்கைகளை பார்ப்பதாக அந்த அறிக்கையில் குறிப்பிட்டிருந்தார். இரண்டு லட்சத்து பத்தாயிரத்திற்கும் மேற்பட்ட காணிகள் முல்லைத்தீவு மாவட்டத்தில் ஐந்து பிரதேச செயலகங்களிலுமாக தமிழ் மக்களுடைய காணிகளை விடுவிக்க ஆவணை செய்ய வேண்டும். நிலங்களை அபகரித்து வைத்துக் கொண்டு சிங்கள மக்களை குடியேற்றுவதும் தங்களுடைய திணைக்களங்களுக்கூடாக அபகரித்து வைத்துக் கொண்டிருப்பதும் தான் அரசாங்கத்தினுடைய செயற்பாடுகள் அல்ல என்பதை புரிந்து கொண்டு மக்களிடமிருந்து பறிக்கப்பட்ட காணிகளை விடுவிக்கப்பட வேண்டும். இதே ஒரு நிலைமையில் ஆறுகளுள்ள நீர்ப்பரப்புகளாக சுண்டிக்குளம், நாயாறு, நந்திக்கடல் ஆகியன கிட்டத்தட்ட அறுபத்தொன்பதாயிரத்து நானூற்றொரு ஏக்கர் நிலம் நீர்நிலைகளோடு சேர்ந்த நிலங்களாக முல்லைத்தீவு மாவட்ட செயலகத்தினுடைய புள்ளி விவரத்தினூடாக நாங்கள் அறியக்கூடியதாக இருக்கின்றது. இருபத்தொன்பதாயிரத்து நானூற்றொரு ஏக்கர் நிலம் வனஜீவராசிகள் திணைக்களம் கைப்பற்றியுள்ளது. நூற்று முப்பது நபர்களுக்கு எதிராக வனஜீவராசிகள் திணைக்களத்தினுடைய வழக்கு தவணையிடப்பட்டு வைகாசி மாதம் இரண்டாம் திகதி நடைபெற்றுள்ளது. அறுநூறிற்கும் மேற்பட்ட ஏக்கர் மக்களுடைய நிலங்களை ரணைப்பாலை, செம்மன்குன்று, அம்பலவன் பொக்கனை, மாத்தளன், வல்லையர் மடம், mullivaaikaal போன்ற இடங்களில் உள்ள விவசாயிகளுடைய காணிகள் தான் இவை. இந்த காணிகளை கூட வனஜீவராசிகள் திணைக்களம் தங்களுடைய பறவைகள் சரணாலயம் என்ற பகுதிக்குள் இணைத்து அவர்களுடைய காணிகளையும் பறித்து வைத்திருக்கிறார்கள். மக்களுக்குத்தான் அரசாங்கமே தவிர அரசாங்கத்திற்கு மக்கள் அல்ல. அரசாங்கத்திற்கு மக்கள் என்ற நிலையில் அரசு இயங்கக்கூடாது. மக்களுடைய காணிகளை மக்களுக்கு விடுவித்து அந்த காணிகளின் ஊடாக மக்கள் தங்களுடைய விவசாய நடவடிக்கைகளை செய்து அவர்களுடைய வாழ்வாதாரத்தை வளமாக கொண்டு நாட்டிற்கு உதவக்கூடிய நிலையில்தான் மக்களை அரசாங்கம் பாவிக்க வேண்டும். அதனை விடுத்து தமிழ் மக்களை ஒடுக்கும் விதமாக முல்லைத்தீவு மாவட்டத்தில் இவ்வாறாக முழு ஏக்கர் காணிகளையும் அபகரித்துக் கொண்டு சென்றால் மக்கள் எங்கே போவதென அவர் மேலும் தெரிவித்துள்ளார்.